கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு செடிகளையெல்லாம் பார்த்து. சரி வந்து செடிகளை மொதல் வந்ததுமே செடிகளை தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். இது வந்து நான் ஆன்லைனில் வாங்கின மாங்காய் செடி. நான் போகையில் லைட்டாக பூ இருந்துச்சு, மொட்டுக்கள் இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து கொஞ்சம் பிஞ்சு வச்சிருக்கு. சரி பார்ப்போம் அது வந்து பிஞ்சு அப்படியே நிற்கிதா அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி எல்லா செடிகளுமே நல்லா இருந்துச்சு, கொஞ்சம் கூட காய விடாமல் தண்ணி விட்டுருந்தாங்க. ஆனால் என்ன காடு மாதிரி வந்து புல் வந்துருச்சு, பயங்கரமாக புல்லாக இருந்துச்சு. அப்புறம் நம்மளோட செவ்வந்தி செடியுமே பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் இருக்கையில் குட்டி குட்டி மொட்டு மட்டும் இருந்துச்சு, விரியவே இல்லை. ஆனால் இப்போ வந்து பூக்கள் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்து வந்து ஜாதிப்பூ, ஜாதிப்பூ வந்து பூத்து ஓஞ்சிருச்சுன்னாங்க. நல்லா பூத்து கிடந்துச்சான். பக்கத்து வீட்டுக்காரங்களே வந்து சொன்னாங்க, அவ்வளோ பூ கிடந்துச்சு, இப்போ நீ வந்திருக்கையில் பூவே இல்லை அப்படின்னு. இந்த புல்லெல்லாம் வெட்டி சுத்தம் பண்ணிடணும். இப்போ மறுநாள் காலையில் வந்து சுத்தம் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டு இருந்தேன். புதினாவெலாம் சூப்பராக தழைஞ்சு வந்துருந்துச்சு. ரொம்பவும் பார்க்க அழகாக இருந்துச்சு, அவ்வளோ அழகாக இருந்துச்சு புதினா நான் நட் நட்டு வச்சுட்டு போயிருந்தது. எல்லா செடிகளுமே வந்து நல்லா ஆரோக்கியமாக இருந்துச்சு. ஆனால் கத்திரி செடி மட்டும் வந்து எறும்பு உளுந்து பூரா இதாயிருச்சு. அதே மாதிரி வந்து பிரியாணி இலையுமே வந்து முத்திருச்சுன்னு நினைக்கிறேன், பறித்து கொண்டு போகணும் ஊருக்கு போகையில். அதே மாதிரி சங்கம்பூ ஃபுல்லாக படர்ந்து கிடக்குது, அதை பூரா க்ளீன் பண்ணணும். அப்புறம் நம்மளோட சப்போட்டா வந்து பூக்கள் மட்டும்தான் எடுக்குது, ஆனால் காய்க்கவே இல்லை, என்னன்னு தெரில. சரி பார்க்கலாம். அப்படியே சுண்டக்காய் செடியிலே காய் வந்து பிடுங்காமே விட்ருக்காங்க போல், முத்தி போச்சு. அப்புறம் வந்து பாரிஜாத பூ அதுவுமே வந்து நிறைய பூத்து கிடந்துச்சான். இப்போ நான் வந்திருக்கையில் புல் மட்டும்தான் இருந்துச்சு, பூரா அதையுமே க்ளீன் பண்ணிட்டேன். அதாவது பாதி க்ளீன் பண்ணியிருக்கேன், இன்னும் பாதி க்ளீன் பண்ணலை. அதுக்குள்ளேயே குளவி கூடு கட்டியிருந்து கையில் போட்டு தள்ளிருச்சு. அதனால் சரி பாக்கி அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேக்ஸிமம் தோட்டத்தை ஓரளவு க்ளீன் பண்ணிட்டேன்.